துலா உற்சவம். மயிலாடுதுறையில் மாயூரநாதர் ஆலயத்தில் காவிரி துலா உற்சவத்தின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறையில் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ அபயாம்பிகை அம்மன் மயில் உருவில் சிவனை பூஜித்த ஆலயமான பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மாயூரநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆண்டு துலா உற்சவம் கடந்த மாதம் பதினேழாம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. உற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சிக்காக உற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சியாக ஏழாம் திருநாளான மாயூரநாதர் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. மாயூரநாதர் அபயாம்பிகையுடன் வசந்த மண்டபத்திற்கு எழுந்தருளினர். தொடர்ந்து ஊஞ்சல்கள் உற்சவம், மாலை மாற்றுதல் நடைபெற்றது. பெண்கள் சீர்வரிசை எடுத்து வந்தனர். சிவாச்சாரியார்கள், வேத விற்பனர்கள் மந்திரம் ஓத மாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பூர்ணாகதி செய்யப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு சோடச தீபாராதனை, மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.